ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, இப்பொழுது நான் சொல்லப்போகும் செய்தி தன் வினை தன்னை சுடும். அப்படிப்பட்ட செய்தியை நீ கேட்கப் போகிறாய். யார் என்று தெரிந்தாலும் வருத்தப்படாதே. இது உனக்காக நினைத்த காரியம் இப்பொழுது அவள் பெறப்போகிறாள். பொறுமையாக கேள். காலம் சரியான பாடத்தை ஒவ்வொருத்தருக்கும் கற்றுக் கொடுக்கும். அவரவர்தான் வாழ்க்கையில் என்ன நினைக்கிறார்களோ அது அப்படியே அவர்களுக்கும் நடத்தி கொடுக்கும். நல்லது நினைத்தால் நல்லது, கெட்டது நினைத்தால் கெட்டது கட்டாயம் நடக்கும். அப்படி ஒருத்தி உனக்கு நினைத்த காரியம் அவளுக்கு நடக்கப் போகிறது. அவள் யார் என்று கேள். இன்று அவள் நினைத்த காரியத்தை அவளுக்கு தாராளமாக நடத்தி கொடுக்கப் போகிறேன். அவ்வளவு எளிதில் நான் தண்டனையை யாருக்கும் கொடுத்து விட மாட்டேன். முதலில் அவர்களை எச்சரிப்பேன். நீ செய்வது தவறு, அதை திருத்திக்கொள். திருத்திக் கொண்டால் வாழ்வாய், இல்லை என்றால் நானே உன் கையால் உன்னை அடிப்பேன் என்று எச்சரிக்கை விடுத்தேன். அந்த எச்சரிக்கையை உதாசீனம் செய்துவிட்டு மீண்டும் அவர்கள் அலட்சியத்தோடு கெடுதல் காரியங்களை செய்து கொண்டிருந்தால் அவர்கள் நினைக்கும் காரியத்தை அப்படியே அவர்களுக்கு நடத்தி கொடுப்பேன். அப்படி உனக்கு நெருங்கிய உறவாக இருக்கும் இவள், இவளின் அடையாளத்தையும் இவளின் பெயரையும் எழுதியே கூறுகிறேன். இப்படிப்பட்டவள் உனக்கு நினைத்த காரியம் நாளை காலை அவளுக்கு நடக்கப் போகிறது. உன்னை எந்த கோலத்தில் பார்க்க வேண்டும் என்று ஆசைப்பட்டாலோ அந்த கோலத்தில் அவளை நீ காணப்போகிறாய். தன்வினை தன்னை சுட்டுவிட்டது. மனம் போன்ற வாழ்க்கை என்பதை எல்லோரிடத்திலும் கேட்டாலும் யாரும் அதை கிடை கடைபிடிக்கவில்லை. வஞ்சகமும் துரோகமும் நிறைந்த மனதை வைத்துக்கொண்டு எப்பொழுது யாரை கெடுக்கலாம், யார் குடியை கெடுக்கலாம், யார் உறவை சரிக்கலாம், யார் உயிரை பறிக்கலாம் என்று தான் யோசிக்கிறார்கள். இப்படி இருந்தால் நல்லது எப்படி நடக்கும்? நல்ல எண்ணம் கொண்ட தன்னால் முடிந்தால் உதவிகள் செய்யலாம், முடியவில்லை என்றால் உபத்திரம் கொடுக்காமல் ஒதுங்கி நிற்கலாம். அதை விட்டுவிட்டு ஒருவர் வாழ்க்கைக்குள் நுழைந்து கொண்டு அதை கெடுக்க வேண்டும், இதை இழக்க வேண்டும் என்று நினைத்து அவர்களின் கண்ணீரை பார்த்து கை கொட்டி சிரித்து கொண்டு இருந்தால் இந்நிலைக்கு வர எத்தனை நேரமாகும்? தான் இந்த தண்டனையை அவளுக்கு மாற்றி இருக்கிறேன். அக்கிரமக்காரர்களுக்கு பாவம் பார்க்க கூடாது. தகுதி இல்லாதவர்களிடம் நீ இதெல்லாம் எதிர்பார்த்தால் கட்டாயம் உனக்கு தோல்விதான் கிடைக்கும். எதையும் யாரிடமும் நீ எதிர்பார்க்காமல் உன் கையை நம்பி உன்னை நம்பு.
நீ இரு, அப்பொழுது வாழ்க்கையில் வெற்றி அடைவாய். உனக்கு தீங்கு யார் நினைத்தாலும் அது அவர்களுக்குத்தான் போய் சேரும். ஏனென்றால் உன் மனம் அப்படிப்பட்டது. நல்ல மனதை கொண்டிருக்கிறாய், அதுபோல நல்ல வாழ்க்கையை நீ பெறுவாய். மனம் போன்ற வாழ்க்கை என்பது உனக்கு தான் பொருத்தமாக இருக்கும். நல்லதே நடக்கும். ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.